வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வோம் அப்படின்னு நம்பிக்கையோட நம்ம பயணிச்சோம்னா நிச்சயம் நமக்கான வெற்றிகள் உண்டு. வெற்றிகள் உண்டு. வெற்றிகளுடன் பயணிங்க, உங்களுக்கான வெற்றிகள் நிச்சயம் உண்டு. உங்கள் வாழ்வில் வரக்கூடிய அவமானங்கள், அசிங்கங்கள், வலிகள், வேதனைகளை தீர்க்கக்கூடிய பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. நிச்சயம் வந்து அந்த அவமானங்கள் வந்து தீய சொற்களாலும் தீய குணங்கள் உடையவர்களால் மட்டுமே அந்த அவமானங்கள் நம்மளை தேடி வரும். நம்ம உள்மனதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம உள்மனதை அறியக்கூடிய விஷயங்கள், நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம உள்மனதுக்கு மட்டும்தான் தெரியும். நம்மளுடைய உள்மனதுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் பிறருக்கு தெரிய வாய்ப்பில்லை. தெரியாத ஒரு விஷயத்தை பேசி நம்ம மனதை காயப்படுத்த அவங்களுக்கு சக்தியும் கிடையாது. நம்மளை நம்மளே தான் காயப்படுத்திக்கிட்டு வேதனைப்படுத்திக்கிட்டு தற்கொலை அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ள போறோம். நிச்சயம் வந்து தற்கொலை அப்படிங்கிற எண்ணம் தவறான விஷயம். தற்கொலை அப்படிங்கிற எண்ணத்தை தவிடுபடியாக்கி உங்களுடைய வாழ்வை நல்லதொரு வாழ்வா மாத்திக்கிற பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. வெற்றிகள் உண்டு, வெற்றிகள் உண்டுன்னு பயணிங்க, உங்களுக்கான வெற்றிகள் நிச்சயம் உண்டு. யாரும் உங்களை வந்து தாழ்த்தியோ இல்லை யாரும் வந்து உங்களை குறை சொல்லியோ உங்களை வந்து அவமானப்படுத்தவோ யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது, சக்தியும் கிடையாது. கண்டிப்பா கடவுள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத யாராலையும் தடுக்கவும் முடியாது. கடவுள் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயத்தை யாரும் உங்களை இடத்துல கொண்டாந்து சேர்க்கவும் முடியாது. நிச்சயம் வந்து உங்களுடைய வாழ்வை வெற்றிகரமான வாழ்வை மாற்றிக்கிற பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. நிச்சயம் நீங்களும் வெற்றி பெறுவீங்கள். வெற்றிகள் உண்டு உங்கள் வாழ்வில், நிச்சயம் வெற்றிகள் உண்டு. இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வெற்றிகள் உண்டு அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். உங்களுடைய போராட்டங்கள் தொடரட்டும், உங்களுடைய தன்னம்பிக்கைகள் தொடரட்டும், உங்களுடைய தைரியம் தொடரட்டும், உங்களுடைய அன்பும் பண்பும் நேசமும் தொடரட்டும். கண்டிப்பா நீங்களும் ஒரு நாள் வெற்றியாளர், நீங்களும் ஒரு நாள் சாதனையாளர், நீங்களும் ஒரு நாள் ஜெயிக்கக்கூடிய ஒரு நபரா இந்த பூமியில இருக்க போறீங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. எல்லாருக்குமே வெற்றிகள் உண்டு. எல்லாருக்குமே நிச்சயம் வந்து ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் தேவை. நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற போறோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத உறுதுணையா வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையோட பயணத்தை தொடங்குங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமதர்மன். யமதர்மன் அப்படின்னாவே நமக்குள்ள ஒரு பயம் ஏற்படும். யமதர்மனை பற்றி பேச போறீங்களா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், யமதர்மனை பற்றி பேச வேண்டாம், உயிர் எடுக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு நீங்க எல்லாருமே சொல்லலாம். பட் வந்து யமதர்மனுக்குள்ளேயும் ஒரு ஈரம் இருந்துச்சு, யமதர்மனுக்குள்ளேயும் ஒரு அன்பு இருந்துச்சு, யமதர்மன் உயிரா நினைச்ச ஒரு நபர் இருந்திருக்காங்க, யமதர்மனுக்கு ஒரு அழகான குடும்பம் இருந்துச்சு, யமதர்மன் ஒரு சூப்பரான ஒரு வரம் கொடுத்திருக்காரு அப்படின்னா உங்க எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமா இருக்கும் இல்லையா? கண்டிப்பா யமதர்மன் வந்து இந்த பூமியில இந்த ஐப்பசி மாதத்துக்கு ஒரு வரம் கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு முக்கியமான வரத்தை யமதர்மன் வந்து அவங்களுடைய குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கிறாரு. அந்த வரம் சிறப்பு மிக்க ஒரு வரம். அந்த வரம் யாரும் நமக்கு தெரியாமல் அந்த வரத்தை நம்ம வந்து பின்பற்றாமல் நம்ம வந்து வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோம். கண்டிப்பா அந்த மாதிரி விஷயங்களை பின்படுத்தும் போது உறவுகள் மலரும். அது வந்து புராணத்துல நடந்த விஷயமா இருக்கலாம், இல்ல மூட நம்பிக்கையா கூட நீங்க நினைக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் அது ஒரு நல்ல விஷயம், ஆரோக்கியமான விஷயம், நாட்டுக்கு தேவையான விஷயம், அன்பு மலரக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை ஏத்துக்கிறதுலையும் தப்பில்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஆமாங்க, யமதர்மனுக்கு ஒரு அழகான குடும்பம் இருந்துச்சு. யமதர்மன் உயிரா போற்றக்கூடிய அவங்களுடைய தங்கை யமுனா தான் யமதர்மனுடைய உலகமா இருந்துச்சு. யமுனாவுக்காகவே வாழ்ந்த யமதர்மன் யமுனாவுக்கு பல விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. யமுனாவை திருமணம் முடித்து கொடுத்து யமுனாவுடைய வாழ்க்கை நல்லது ஒரு வாழ்க்கையா மாத்தணும் அப்படிங்கிறது தான் யமதர்மனுடைய ஆசையாக இருந்துச்சு. யமதர்மன் யமுனாவுக்கு திருமணம் முடிக்கணும் அப்படின்னு ஈசன் ஈசுகிட்ட ஈஸ்வரிகிட்ட நிறைய கோரிக்கைகள் வைக்கிறாங்க. கடவுள்கிட்ட நிறைய வணங்குறாங்க. கண்டிப்பா வந்து என்னுடைய தங்கைக்கு நல்லது ஒரு வாழ்க்கையை அமையணும், என் தங்கை அழகாக வாழணும், என் தங்கைக்கு நிறைய சீர் செய்யணும், நானும் சீக்கிரம் தாய் மாமனா என் தங்கை வீட்டுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கடவுள்கிட்ட வரம் கேட்டு நிற்கிறாரு. அப்போ யமுனா கேட்கக்கூடிய விஷயம், என் அண்ணன் மகிழ்ச்சியாக இருக்கணும், என் அண்ணன் வந்து நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய அண்ணனா இந்த உலகம் போற்றணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்படுறேன். பட் வந்து இந்த உலகம் திட்டக்கூடிய அண்ணனா என் அண்ணன் இருக்கக்கூடாது, என் அண்ணனையும் இந்த உலகம் வணங்கணும், என் அண்ணனும் கடவுள் தான் அப்படிங்கிறத யமுனாவும் முன் வைக்கிறாங்க. இப்படி பாச போராட்டம் போயிட்டு இருக்க காலகட்டங்களில் யமுனாவுக்காக ஒரு மாப்பிள்ளை வர்றாங்க. யமுனாவை மனம் முடிக்க தயாராகிறாங்க. யமுனாவுடைய திருமணம் அழகாகவும் அற்புதமாகவும் முக்கோடி தேவர்கள் வாழ்த்தவும் யமுனாவுடைய திருமணம் சிறப்பாக நடைபெறுது. யமுனாவுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும். யமுனா வந்து அந்த வீட்டில் என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் என்ன ஒரு கஷ்டங்கள் நடந்தாலும் அனுசரித்து யமுனாவுடைய வாழ்க்கை நல்லதொரு வாழ்க்கையாக வாழ்ந்தா நிச்சயம் வந்து என்னைக்கும் ஒரு அண்ணனா நான் வந்து மகிழ்ச்சியாக இருப்பேன். யமுனாவை நான் கஷ்டப்பட்டு வளர்த்தினேன், யமுனா வந்து என்னுடைய தாய், அவள் வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் நான் ஹாப்பியாக இருக்க முடியும், நானும் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிறது யமதர்மனுடைய கருத்தாக இருந்தது. யமதர்மன் தங்கைக்கு திருமணம் முடித்து கொடுத்து தன் தங்கையை வழி அனுப்பும் பொழுது கண்ணீர் மல்க தங்கையிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வாழக்கூடிய வீட்டில் நல்லபடியாக வாழ்ந்து இப்படி ஒரு பெண் எங்களுக்கு கிடைத்தது ஒரு வரம் அப்படின்னு உங்கள் புகுந்த வீட்டில் சொன்னால் நிச்சயம் வந்து அந்த நொடியை விட எனக்கு பெரிய நொடி எதுவுமே கிடையாது. அந்த ஒரு பெரிய ஒரு பரிசை, அந்த ஒரு கௌரவத்தை நீங்கள் எனக்கு வாங்கி கொடுக்கணும். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் வலிகள் வந்தாலும் வெளியில் சொல்லாமல் அவங்களை அனுசரித்து நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்து அந்த கௌரவத்தை வாங்கி எங்கிட்ட கொடுக்கணும். இது மட்டுமே நான் உன்னிடத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கை, என்ன எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. சத்தியம் பண்ணி கொடுத்து யமுனா வந்து சந்தோஷமாக அந்த வீட்டுக்கு போகிறாங்க. யமுனாவும் அந்த வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வலிகள் எல்லாத்தையும் கடந்து அன்பாக வாழ்கிறாங்க. யமுனாவுடைய வாழ்க்கை அழகான வாழ்க்கையாக இருக்குது. அப்போ யமதர்மன் ஒரு நாள் தன்னுடைய தங்கை யமுனாவுடைய ஞாபகம் வருது. யமுனாவை நம்ம போய் பார்த்தே ஆகணும், யமுனா கையால் நம்ம சாப்பிட்டே ஆகணும், யமுனா வீட்டில் நம்ம விருந்து சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் தங்கைக்காக யமதர்மன் தங்கை வீட்டுக்கு போறதுக்காக முடிவெடுக்கிறாரு. அப்ப யமதர்மன் கேட்கக்கூடிய விஷயம், சித்திரகுப்தா நீயும் வர்றியா என் கூட, என் தங்கை வீட்டுக்கு நான் போகணும், தனியாக போக எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, என் தங்கைக்கு சீர் செய்யணும், இந்த ஐப்பசி மாதம் தீபாவளி அப்போ நம்ம தங்கைக்கு சீர் செய்யணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஐப்பசி மாதம் தீபாவளிக்கு தன் தங்கைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும் பொழுது யமதன் யமதர்மனிடம் சித்திரகுப்தர் கேட்கிறாரு, என்ன செய்யணும் தங்கைக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை எல்லா பெண்களுக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், எல்லா பெண்களுக்கும் நம்ம எவ்வளோ பணம் கொடுத்தாலும் எவ்வளோ வாரி வாரி சொத்துக்கள் கொடுத்தாலும் வீடு வாசல் அப்படி எது கொடுத்தாலும் அது ஈடாகாது. பெண்களுக்கு நம்ம கூட பிறந்தவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளையல், மஞ்சள், குங்குமம். இது விட சிறப்பான விஷயம் எதுவுமே கிடையாது. அதுக்கு மேலே எது கொடுத்தாலும் அது விலை மதிப்பற்ற ஒரு பொருள் தான். இதுதான் முக்கியமான ஒரு பொருளாக அங்கமாக பெ பெண் பிள்ளைகளுக்கு இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அப்போ வந்து சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருட்களையும் தயார் பண்ணிக்கிட்டு தன்னுடைய தங்கை வீட்டிற்கு தீபாவளி சீர் கொடுக்கறதுக்காக போகிறாங்க. அப்போ அங்கே ஒரு குரல் கேட்குது, நீங்கள் இப்போ போய் உங்கள் தங்கைக்கு சீர் கொடுக்கக்கூடாது, உங்கள் தங்கைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சீர் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் அமாவாசை முடிந்து துதி திதி அப்படின்னு ஒரு விஷயம் வரும், வளர்பிறையில் வரும். அந்த நாட்களில் நீங்கள் அவங்க வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிட்டு இந்த சீரை நீங்கள் கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவளி முடிஞ்சு வரக்கூடிய அந்த வளர்பிறை துதி துதியே அன்னைக்கு தான் நீங்கள் போய் இதை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் அதே நாளில் போகிறதுக்காக முடிவெடுக்கிறாங்க. கடவுள் போட்ட உத்தரவுப்படியே யமதர்மனும் அந்த நாளில் போகிறாரு. தன் தங்கை அழகாக அன்பாக சமைத்து பரிமாறிய அந்த உணவை சாப்பிட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து கண் கலங்கி, என்னுடைய தங்கை தீர்க்க ஆயுசுடன் நீண்ட ஆயுளுடன் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் அப்படிங்கிறது மட்டுமே என்னுடைய ஆசை, தீர்க்க சுமங்கலியா என்றும் நீ வாழ்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க தன்னுடைய தங்கையை அணைத்து கண் தன் தங்கை கண்ணில் இருந்த கண்ணீரை துடைத்து தன் தங்கையை அணைச்சுக்கிறாரு. தன் தங்கையும் கண்ணீர் மல்க அண்ணனிடம் ஒரே ஒரு வரம் கேட்குறாங்க. அண்ணா, இதே மாதிரி இதே நாளில் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய வளர்பிறையில யார் யார் போய் சகோதரி வீட்டில் உணவருந்துறாங்களோ அந்த சகோதரர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளை நீ கொடுக்கணும். இந்த வரத்தை கொடுத்துட்டு தான் நீ இந்த இடத்த விட்டு போகணும். எல்லா சகோதரர்களுக்கும் இந்த வரம் கிடைக்கணும். அமாவாசை முடிந்து துதி திதியில வரக்கூடிய அந்த விஷயத்த நீ மறக்காம அந்த நாள்ல யார் யார் போய் தன்னுடைய சகோதரி வீட்டில் சாப்பிட்றாங்களோ அவங்க எல்லாருக்கும் நீண்ட ஆயுசு, எல்லா சகோதரர்களும் தீர்க்க ஆயுசா இருக்கணும், அந்த வரத்தை எனக்கு கொடுத்துட்டு போ அப்படின்னு முந்தானை இப்படி விரிச்சு கேட்குறாங்க. தன் தங்கை இருந்து இருந்தும் கேட்ட ஒரு விஷயம், ஒரு வரம் இதுவா அப்படின்னு ஆச்சரியமா அவர் பார்க்குறாரு. அதிர்ச்சியிலையும் நிற்கிறாரு. ஏன்னா நம்ம வந்து யமன் உயிர் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம், அவங்க தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி நமக்கு இருக்கா அப்படின்னு யோசிக்கிறாரு. வேறு வழி இல்லாமல் தன் தங்கைக்காக அந்த வரத்தை வணங்குறாரு. அந்த வரத்தை பெற்றுக்கொண்ட தன் தங்கை மகிழ்ச்சியாக இந்த ஒரு விஷயத்தை உலக மக்களுக்கு சென்று அடையணும், ஒவ்வொரு அமாவாசைக்கு அப்புறம் ஒவ்வொரு ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு அப்புறம் திதி, அதாவது வந்து துதி திதியில வரக்கூடிய இந்த நன்னாளில் யார் யார் சகோதரி வீட்டில் போய் உணவருந்தி சகோதரி வாழ்த்தி விளையல் மஞ்சள் குங்குமம் கொடுத்துட்டு வராங்களோ நிச்சயம் வந்து அவங்க எல்லாருக்கும் தீர்க்காயுசு கிடைக்கணும், அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என் அண்ணங்கிட்ட நான் இந்த வரத்தை பெற்றேன். கண்டிப்பாக உலக மக்கள் எல்லாருமே தன்னுடைய சகோதரியை போற்றி இந்நாளில் நன்னாளில் பொன்னாளில் நீங்கள் எல்லாருமே வெல்லணும், நீங்கள் எல்லாருமே தீர்க்காயுசாக இருக்கணும், சகோதரத்துவம் வளரணும், சகோதரத்துவம் பேணி காக்கணும். என்றைக்குமே வந்து பெண்களுக்கு சிறப்பு விளையல் மஞ்சள் குங்குமம் அது மாறாமல் ஒவ்வொரு அண்ணனும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை தங்கை கண் கலங்க முடிக்கிறாங்க. இந்த கதை எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நீங்களும் கண்டிப்பாக சகோதரியை பிரிஞ்சிருந்தாலோ கோபமாக இருந்தாலோ இல்லை அன்பாக இருந்தாலோ சகோதரி வீட்டில் போய் உணவருந்தி, இது ஒரு நம்பிக்கையாக மூட நம்பிக்கையாக கூட நீங்கள் நினைக்கலாம். பட் வந்து இது எதுவாக இருந்தாலும் சகோதரத்துவம் வளர்க்கக்கூடிய ஒரு விஷயம், இது தப்பான விஷயம் கிடையாது. இது பண்ணுறதுனால மூட நம்பிக்கை வளர்த்து நம்ம அழிஞ்சு போயிட போகிறது இல்லை. இதை பண்ணுறதுனால நம்ம இன்னும் சகோதரத்துவம் வளர்ந்து அன்பு பாசம் தான் பெருக போகுது. அந்த அன்பு பாசம் உங்களுக்கும் பெருகட்டும், உலகம் வெல்லட்டும், நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். உங்களுடைய அன்பும் பண்பும் நேசமும் என்று மாறாமல் உங்களுடைய உடன்பிறப்பு, உங்களுடைய ரத்தம் உங்களுடைய என்னைக்குமே பயணிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றிகள் கூறி விடைபெறுவது நான் உங்கள் கதிர். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றி, வணக்கம், பாய் மக்களே.
சிறு வயது காவலனே, உடன் பிறந்தும் நீ எனக்கு தகப்பனே தகப்பனே.
ஏ விழிகள் நின்று பொழிகிறதே, உயிரில் ஒன்று வெடிக்கிறதே.
Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், இந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். யார் அந்த தீர்க்க சுமங்கலி மாரியம்மன்? தீர்க்க சுமங்கலி மாரியம்மனுடைய உண்மையான வரலாறு என்ன? பெரிய ஆலயங்கள் எழுப்பினால் மட்டும்தானே அம்மனுக்கு சக்தி, பெரிய ஆலயங்களில் இருந்தால் மட்டும்தானே கூட்டம் வரும், பெரிய ஆலயங்களில் இருந்தால் மட்டும்தானே அம்மனுக்கு வரலாறு அப்படின்னு நிறைய கேள்விகள் நமக்குள்ளே எழுந்தாலும், சிறு ஆலயங்கள் இருந்தாலும் சக்தி மிகுந்த ஒரு அம்மனாக, வரலாறு பெரிதாக உள்ள ஒரு அம்மனாக, மக்களை காக்கக்கூடிய ஒரு அம்மனாக, வரம் பெற்ற ஒரு அம்மனாக தீர்க்க சுமங்கலி அம்மன் எப்படி மாறினாங்க, பிற்காலத்துல அவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், உண்மையான அவங்களுடைய வரலாறு என்ன, அவங்கள தேடி மக்கள் வர காரணம் என்ன, இப்போ அவங்க வெளியில வர காரணம் என்னன்னு பல கேள்விகள் இருந்தது. அந்த கேள்விக்கான விடைதான் இந்த ஒரு வீடியோ. தஞ்சாவூர்ல நாகவல்லி அப்படிங்கிற ஒரு நாட்டிய பேரழகி அந்த காலத்துல வாழ்றாங்க. அவங்களுடைய அண்ணன் தவமணியும் அவங்க கூட அன்பான ஒரு அண்ணன் தங்கையாக தங்கைக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ ஆரம்பிக்கிறாங்க.
இவங்க கூட இவங்களுடைய பெரியப்பா மகன் கந்தவர் ஐயா அவர்களும் வாழ ஆரம்பிக்கிறாரு. கந்தவர் ஐயாவும் தவமணியும் நாகவல்லி மீது மிகுந்த பாசமும் மிகுந்த பற்றும் வச்சிருக்காங்க. கந்தவர் ஐயா தான் அவங்களுக்கு உயிராகவும் இருந்திருக்காரு. கந்தவர் ஐயா வந்து முருகன் அருள் பெற்று பிறந்தவர். குழந்தைகள் இல்லாமல் அவங்களுடைய தாய் தந்தைக்கு முருகனுடைய அருள் பெற்று பிறந்தவர் தான் கந்தவர் ஐயா. அதனால அவங்களுக்கு வந்து கந்தவர் அப்படின்னு பேர் சுட்டுறாங்க. முருகன் பக்தராக வலம் வர்றாரு, சிவன் பக்தனாகவும் வலம் வர்றாரு. முருகனை ரொம்ப பிடிச்சி முருகனுக்காகவே வாழ்க்கை ஆரம்பித்து ஒரு சித்தராகவும் முருகனுடைய அருள் கொண்ட ஒரு மாபெரும் மனிதராகவும் சக்தி மிகுந்த ஒரு கடலாகவும் பிற்காலத்துல மாற ஆரம்பிக்கிறாரு. அப்படி வாழ்ந்துட்டு இருக்க காலகட்டங்கள்ல நாகவல்லியும் தவமணியும் அவங்க வீட்டு எதிரே இருக்கக்கூடிய ஒரு வேப்ப மரத்துல ஒரு மாரியம்மனை வைத்து வழிபட ஆரம்பிக்கிறாங்க. கூடவே வராகியம்மனையும் வைத்து வழிபட ஆரம்பிக்கிறாங்க. மாரியம்மன் வழிபாடு சிறந்த ஒரு வழிபாடாக அவங்க குடும்பத்துல இருந்துட்டு வருது. அந்த மாரியம்மனுக்கு கந்தவரையா தான் தினமும் பூஜை செய்யறாரு. கந்தவரையாவுடைய பூஜையை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நாகவல்லி வந்து நாட்டியம் ஆடுறதுக்கே அரங்கேற்றத்துக்கு போவாங்க. நாட்டியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நாகவல்லிக்கு உயிராக இருந்திருக்கு. அந்த நாட்டியம் ஒரு விஷயத்தை நிறுத்தணும் அப்படிங்கிறது வந்து கந்தவர் ஐயாவுடைய தாய் தந்தையின் ஒரு குறிக்கோளாக இருந்தது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒரே ஒரு பெண் குழந்தை, நம்ம குடும்பத்தில் அண்ணன் தம்பி இருக்கும். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வீட்லயும் பசங்க தான் இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும்தான் ரெண்டு வீட்டுக்கும் பொதுவா இருக்கு. அதனால நாகவல்லியை நாம நல்ல ஒரு இடத்துல கட்டி கொடுக்கணும், நல்ல ஒரு இடத்துல வாழ வைக்கணும், இது தேவையா அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நாகவல்லியோடைய தாய் தந்தை அண்ணன் தவமணி கந்தவரையா எல்லாருமே நாகவல்லியோடைய அந்த நடனம் வந்து பெருசா வளரணும், நாகவல்லி வந்து இன்னும் பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுடைய பேராசையை நாகவல்லியோடைய இறப்பிற்கும் காரணமாக மாறுது. நான் கந்தவரையாவுடைய தாய் தந்தை பேச்சை கேட்டிருந்தால் நாகவல்லி உயிரோட இருந்திருப்பாங்க, நல்லது ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு பேசப்படுற அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் நாகவல்லி வாழ்க்கையை புரட்டி போடுது. இதனால என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாகவல்லி வந்து நடனம் ஆடுவதற்காக ராஜராஜ சோழன் அரண்மனைக்கு செல்றாங்க. அங்க நடனம் ஆடிட்டு இருக்காங்க. அங்க நடனம் ஆடிட்டு இருந்த அந்த காலகட்டங்கள்ல அவங்க நடனத்தை பார்க்க கேரளாவில இருந்து ஒரு மன்னர் வராரு. அவர் அவங்க நடனத்தை விரும்பி அவங்க நாகவல்லி வேணும், நாகவல்லியை திருமணம் முடித்து அவங்களுடைய அரண்மனைக்கு அழைச்சிட்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க. பட் வந்து நாகவல்லியுடைய குடும்பத்தார் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நாகவல்லியும் இதற்கு ஒத்துக்கல. ஏன்னா அந்த மன்னருக்கு ஏற்கனவே மூன்று திருமணங்கள் நடந்து மூன்று மனைவிகளும் அரண்மனையில இருக்காங்க. இப்படி இருக்க காலகட்டங்களை இது முடியாது, சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நாகவல்லியை அழைச்சிட்டு போயே ஆகணும்னு சொல்லி அவர் வந்து அந்த தஞ்சாவூர்லயே தங்க ஆரம்பிக்கிறாரு. நாகவல்லி குடும்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிளாக்மெயில் செய்து மிரட்டி நிறைய விஷயங்களை படிய வச்சு அவங்கள வந்து ஒரு இதாக்கி தவமணியும் கந்தவரையாவும் நாகவல்லிக்காக உடைகள், அதாவது உடைகள் வாங்குவதற்காக, நடன உடைகள் தேவைப்படுவதற்காக வடிவமைப்பதற்காக பக்கத்து ஊருக்கு போறாங்க. அப்படி போன காலகட்டங்கள்ல நாகவல்லியை தூக்கிட்டு இவங்க கேரளா போயிடுறாங்க. அங்க பல விஷயங்கள் நடந்து நாகவல்லி இறந்துறாங்க. அந்த கதையை நான் வந்து ஒரு இதுல கொடுத்துருக்கேன், ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ மறக்காம போய் பாருங்க, லிங்க் கொடுக்குறேன். அது ஒரு பெரிய கதை.
இப்படி நாகவல்லி அங்க போய் இறந்துடுறாங்க. நாகவல்லி இறக்க போறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நாகவல்லியை காப்பாத்துறதுக்காக கந்தவரும் தவமணியும் போகும் பொழுது அங்க நாகவல்லி இறந்துடுறாங்க. அவங்க போன சமயத்துல இதற்கு மாரியம்மன் தான் கா காரணமா? மாரியம்மன் ஏன் காப்பாற்றல? மாரியம்மனுக்கு இவ்வளவு பூஜைகள் செய்தமே, நம்ம குடும்பத்துல ஒரே ஒரு பெண் குழந்தை இருந்தது, அந்த பெண் குழந்தை இறப்பை கூட தடுக்காமல் இந்த மாரியம்மனுக்கு என்ன அப்படி ஒரு கோபம், அப்படி ஒரு ஆக்ரோஷம்? எதற்காக தன்னுடைய மகளையே இந்த மாரியம்மன் அழித்தாங்க? எதற்காக அழித்தாங்க? சொல்லணும், நீ காரணம் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி மாரியம்மன் மீது மண்ணை அள்ளி தூவி அந்த குடும்பத்தார் சாபமிடுறாங்க. அந்த சாபத்தால் மாரியம்மன் சக்தி இழந்து ஒரு மாதிரி அம்மன் கோலங்களை திறந்து ஒரு விதவை கோலம் மாதிரி அம்மன் மாறுறாங்க. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த ஊர் மக்கள் அனைவரும் அம்மன் இப்படி ஆயிட்டாங்களே, அம்மனுக்கு என்ன நடந்துச்சு, அம்மன் எதனால தடுக்கல அப்படிங்கிற விஷயத்த அம்மன் சொன்னா நல்லா இருக்கும்னு ஊர்ல எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஒரு நாள் இரவு கந்தவரையா முருகனை நினைத்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ காட்சி அளிக்கிறாங்க தீர்க்கசுமங்கலி மாரியம்மன். காட்சி அளித்த உடனே, அம்மா நீ என் தங்கையை காப்பாற்றல, இங்க எதுக்கு வந்த? என் தங்கை உயிர் போனதுக்கு அப்புறம் உனக்கு இங்க என்ன வேலை? எங்க குடும்பத்தை காப்பாற்றாத உனக்கு எதற்கு பூஜை? எங்கள் குடும்பத்தை காப்பாற்றாத உனக்கு எதற்கு ஆடம்பரம்? உனக்கு எதுக்கு நாங்க எல்லாம் செய்யணும்? என் கண் முன்னாடி வராது போ அப்படின்னு சொல்லும் பொழுது அம்மன் ஒரே ஒரு வார்த்தை உன்னிடம் கேட்கிறேன். நான் சக்தி இழந்து அந்த கேரளா அப்படிங்கிற ஒரு விஷ் கேரளாவிலிருந்து வந்த அந்த நபர் என்னை வந்து ஆட்கொண்டு சில விஷயங்கள் செய்தார். அதனால வந்து நான் நாகவல்லியை காப்பாற்ற முடியல. அதனால வந்து என் மீது தவறில்லை. நல்ல மனிதர்கள் வாழக்கூடிய இடம், நல்ல மனிதர்கள் இருக்கக்கூடிய இடம் கேரளா. நல்ல நட்பண்பு கொண்ட ஒரு விஷயம் அங்க இருக்கு. நல்ல ஒரு மனிதர்கள் இருக்காங்க. அவங்க மூலியமா என்னை வந்து நல்லதொரு விஷயங்கள் பண்ணி எனக்கு சக்திகள் அதிகம் கொடு அப்படின்னு சொல்லும் பொழுது என்னால முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் வந்து தவறே செய்யல, என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்னு வந்து தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் வந்து அவங்ககிட்ட வந்து நிறைய விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த அம்மனுடைய கஷ்டங்கள் என்ன, எதனால அந்த அம்மன் வந்து நாகவல்லியை காப்பாற்ற முடியல, அந்த கோர்ட்ல இருந்து அம்மன் வெளியில வந்து நாகவல்லியை காப்பாற்ற முடியல அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. உடனே கந்தவரையா கண் கலங்கி சொல்றாரு, இப்போ நான் ஒண்ணுமே பண்ண முடியாது, என் குடும்ப சாபம் நீங்கணும் அப்படின்னா நீங்க சிவனை போய் பாருங்க, ஈசனையாவை போய் பாருங்க, என்னுடைய அப்பன் முருகனை அழைத்து கொண்டு உடனே ஈசனையாவை போய் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே தீர்க்க சுமங்கலி மாரி
மாரியம்மன் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை அழைச்சிட்டு போய் சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க. என்னுடைய சாபம் நீங்கணும், நானும் சக்தி வாய்ந்த அம்மனாக இருக்கணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு முறையிடுறாங்க. அப்போ சிவபெருமான் சொல்லக்கூடிய விஷயம், நீ தஞ்சாவூரில் இருக்கக்கூடாது, தஞ்சாவூரில் உன்னுடைய அந்த பாதங்கள் படக்கூடாது, நீ வேற ஒரு ஊருக்கு போகணும், வேற ஒரு இடத்துக்கு நீ போகணும், நீ போகும் இடம் செழித்து வளரணும், நீ போகும் இடம் முன்னோர்கள் சாபம் நீக்கணும், நீ சாபம் பெற்ற அம்மன் அப்படிங்கிறதுனால நீ முன்னோர்கள் சாபத்தை நீக்கக்கூடிய ஒரு சக்தியை உனக்கு நான் கொடுக்குறேன். முன்னோர்கள் சாபம் மட்டும் இல்லை, பிறருடைய சாபத்துக்கு ஆளான மனிதர்கள் அந்த ஆலயத்திற்கு வந்து உப்பிட்டால் அவர்களுடைய சாபம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக உன்னுடைய ஆலயத்தில் இருக்க வேண்டும். அந்த சக்தியை உனக்கு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, குழந்தை வரம், திருமண தடை, நோய் நொடி, கடன் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, அந்த மாதிரி குடும்ப பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் உன்னுடைய சக்தி மூலமா நீ தீர்வு கொடுக்கணும். நீ தீர்வு கொடுத்து எல்லாருக்கும் ஆசி வழங்கணும். கண்டிப்பாக உன் ஆலயத்திற்கு வரக்கூடிய எல்லாருடைய பிரச்சனைகளும் தீரணும். தீராம ஒரு நபர் கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிற வரத்தை நீ வாங்கிட்டு தான் இந்த இடத்த விட்டு போகணும். அந்த வரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, எல்லா மாரியம்மன் ஆலயங்களிலும் திருவிழாக்களில் நடக்கூடிய கம்பமானது கணவராக பாதிக்கப்படுது. அதாவது வந்து உன்னுடைய கணவரை கண்ணெதிரே வைத்து உனக்கு திருக்கல்யாணம் முடித்து திருவிழா நடத்தி உன்னுடைய கணவரை கொண்டு போய் நீர்நிலைகளில் விடுவாங்க. அந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடாது. நானே நீ பார்வதியாகவும் நான் சிவனாகவும் அங்கு அருள் புரியணும், அருள் பாவிக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. வருடம் முழுவதும் நீ கம்பம் கொண்டு நான் கணவனாகவும் நீ மனைவியாகவும் காட்சி கொடுக்கணும் மக்களுக்கு. என்றுமே கணவனை பிரியாத அம்பிகையாகவும் கணவனுடனே இருக்கக்கூடிய ஒரு அம்பிகையாகவும் நீ இருக்கணும். தீர்க்க சுமங்கலியாக நீ காலமெல்லாம் இருக்கணும். உன் ஆலயத்திற்கு வரக்கூடியவர்களும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும். உன் ஆலயத்திற்கு வரக்கூடிய மக்கள் அனைவரும் நிச்சயம் குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை மேம்பட வேண்டும், முன்னோர்கள் சாபம் நீங்க வேண்டும், அங்கு இடக்கூடிய உப்பால் எல்லா பிரச்சனைகளும் தீர வேண்டும். நம் ஆலயத்திற்கு வருபவர்கள் கண்டிப்பாக உப்பிட வேண்டும். நான் உன் கண்ணெதிரே தன் தங்களுடைய குழந்தைகளை, அதாவது நம்மளுடைய குழந்தைகளை என் தலை மீது வைத்து உன்னுடைய ஆலயத்தின் உன்னுடைய வாசலில் கணவனாக நான் காத்திருப்பேன். ஈசனாகவும் பார்வதியாகவும் நிச்சயம் அருள் புரிவோம் இருவரும் இணைந்து அப்படிங்கிற ஒரு வரத்தை சிவபெருமான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. நான் கை காட்டுற இடத்தை நோக்கி நீ போ, நீ போய்கிட்டே போய்கொண்டே இரு. நீ போய் எங்க உட்காரையோ அங்க வந்து உன் எதிரே நான் உட்காருவேன். நீ நான் கை காட்டுற திசையை நோக்கி செல் அப்படிங்கிறாரு. உடனே அந்த அம்மா வந்து ஈசன் கை காட்டின திசையில நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நடந்த உடனே கொஞ்சம் தூரம் போனது அந்த அம்மா களைப்பாகுது. ஒரு கிணற்றுல நீர் நீர் அருந்திட்டு ஒரு வேப்ப மரத்தடியில போய் அமர்றாங்க. அந்த இடத்துல இருந்து களைப்பாரிட்டு அந்த அம்மா எந்திரிக்க முற்படும் பொழுது எந்திரிக்க முடியல அந்த அம்மானால. என்னடா இது எந்திரிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கண்ணை மூடி சிவனை நினைத்து வேண்டிக் கொண்டு கண் மெழுகு திறந்து பார்க்கும்போது அம்மாவுடைய கணவன் எதிரே உட்கார்ந்துருக்காங்க. இதுதான் நம் இடம், இதுதான் நம்ம வாழக்கூடிய இடம். இந்த இடத்துல தான் மக்களுக்கு நம்ம அருள் பாலிக்க போறோம். இந்த கிணற்று நீர் தான் நமக்கு அபிஷேகம் நடக்க போகுது. இந்த கிணற்று நீர் தான் நமக்கு கிடைக்க போகுது. அதனால இந்த இடம்தான் நமக்கு உரிய இடம், இந்த இடம்தான் நம்மளுடைய இடம். இந்த இடத்துல இருந்து மக்களுக்கு அருள்பாலிப்போம், இந்த இடத்துல அமர்வோம்னு சொல்லி அந்த இடத்துல அமர்றாங்க. இதுதான் அம்மனுடைய வரலாறு. அம்மனுடைய ஆலயத்துல பாத்தீங்கன்னா வருடம் முழுவதும் கம்பங்கள் இருக்கும். அம்மனுடைய ஆலயத்தில் கம்பம் இல்லாமல் அம்மன் காட்சி அளிக்க மாட்டாங்க. கம்பக்கணவரை அம்மன் ஏற்றுக்கொண்டு தான் அந்த ஆலயத்துல இருக்காங்க. அதனால அந்த ஆலயத்தை நோக்கி வருபவர்கள், அந்த ஆலயம் வண்ணாபட்டி அப்படிங்கிற கிராமத்துல அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா போய் பாருங்க. உங்க முன்னோர்கள் சாபத்தை நீக்கிக் கொள்ளுங்க. Thank you so much மக்களே. பாய்.
வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே சுமங்கலியா இருக்க மாரியம்மன் தான் நம்ம வண்ணாம்பட்டியில இருக்க தீர்க்க சுமங்கலி மாரியம்மன். எல்லா அம்மன் திருவிழாக்கள்லயும் பாத்தீங்கன்னா அம்மனோட கணவர்மார்களை எடுத்துட்டு வந்து பூஜை புனஸ்காரம் எல்லாம் செஞ்சுட்டு திருவிழாவில சிறப்பா முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆறு, குளம், ஏரி இது போன்ற நீர்நிலைகளை கொண்டு விட்டுருவாங்க.
ஆனா நம்ம வண்ணாம்பட்டி தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் கோயில்ல மட்டும்தான் அம்மன் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே சுமங்கலியாவே இருப்பாங்களாம். மேலும் ஒரு சிறப்பா அம்மனுக்கு திரையிடாம அம்மன் எப்பவுமே அவங்க கணவனை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அம்மனுக்கு நித்திய சுமங்கலியை அபிஷேகம் செய்யப்படுறதுனால அம்மன் எப்பவுமே சுமங்கலியாவே இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் மேலும் மேலும் சிறப்பாக கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு எந்த திசையில இருந்து பார்த்தாலும் நாலு மூலைகள்ல இருந்து பார்த்தாலும் அம்மனுடைய முகம் ஒரே மாதிரிதான் தெரியுமா. அம்மனோட அருளும் எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் கிடைக்குமா. மேலும் மேலும் சிறப்பா குழந்தை தடை, கல்யாண தடை, திருமண தடை, வேலை வாய்ப்பு தடை, வீடு மனை பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் அம்மன் கிட்ட போய் மனமுருக வேண்டிக்கிட்டா அம்மன் உடனே நடத்தி தருவாளாம். அம்மனோட அன்புக்கு வேறு ஈடு என எதுவுமே இல்லையாம். மேலும் மேலும் சிறப்பா எப்பவுமே முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் சுமங்கலியாவே இருக்க அம்மன் அம்மனை நம்ம வேண்டிக்கிறனால நம்ம கணவருக்கும் மனைவிக்கும் இடையே இருக்க பிரச்சனை, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இருக்க மனக்கசப்புகள், விவாகரத்து பிரச்சனைகள் அது எல்லாமே சரியாகிருமாம். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி எப்பவுமே ஒற்றுமையோட சந்தோஷமா வாழ்வாங்களா. மனைவிகள் எப்பவுமே சுமங்கலியா இருப்பாங்களா. இந்த அம்மனை நம்ம மனமுருகி வேண்டிக்க.